மதி 2. பிருத்திவிராஜ் தங்களுடைய மருத்துவமனையை அடையும் போது அங்கே பரபரப்பாக இருந்தது. வாசலிலேயே பதட்டத்துடன் செந்தில் காத்திருக்க அவனை பார்த்ததும், என்ன ஆச்சுடா, அக்கா எங்க என்று கேட்டபடியே அவன் தோளில் கையை போட்டு அப்படியே உள்ளே அழைத்துச் சென்றார். அப்பா, அக்காவை மத்தியானத்திலிருந்து காணோம். ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கா. ஆனா எங்க போனா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. அக்கா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா என்றான். அவன் தோள்களை தட்டியபடியே, பதறாத, ஒன்றும் இருக்காது. அவளை பத்தி தான் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. உதவின்னு கேட்டா எதையும் யோசிக்க மாட்டான் என்று தன் மகனுக்கு சமாதானம் கூறினாரோ அல்லது தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டாரோ அதை அவர் மட்டுமே அறிவார். அவர் மருத்துவமனையின் வரவேற்பறையை அடைந்திருக்கும் போதே அங்கு கார்த்திக்குடன் நின்று கொண்டிருந்தான் அவனுடைய பள்ளிக்கால தோழன் இமானுவேல். அவன் அங்கே சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருப்பது பிருத்திவிக்கு தெரியும். இவன் எதற்கு போலீஸை வர வைத்தான் என்று பிருத்திவிக்கு தோன்றினாலும் அவன் கார்த்திக்குடைய தோழன் தானே என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டவர் அவர்கள் அருகில் வந்து நிற்கும்போது கலங்கிய விழிகளுடன் வெண்ணிலா அங்கு வந்து சேர்ந்தார். அவரை பற்றியபடியே உதயனும் நின்றிருக்க தன் மனைவியின் அருகில் வந்த பிருத்திவிராஜ் அவர் கைகளை பற்றியபடியே, என்னம்மா சின்ன பிள்ளையா நீ? இந்த ஹாஸ்பிட்டலோட CEO எல்லார் எதிர்க்கையும் இப்படி கலங்கிட்டு இருக்க என்று அவரை கண்டித்தாலும் அவர் மனதும் வெகுவான கலக்கத்தில் தான் இருந்தது. ஆனால் ஒரு தந்தையாய் குடும்பத்தின் தலைவனாய் அனைவரையும் தேற்றும் நிலையில் இருந்தார் பிருத்திவிராஜ். இல்லைங்க, மதியானத்திலிருந்தே அழகிய காணோம். ஹாஸ்பிட்டல் டியூட்டில தான் இருந்தா. ரவுண்ட்ஸ் போனவ அதுக்கப்புறம் திரும்பி வரல, லஞ்சுக்கு கூட வரல. அப்போதுல இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம். அவ எங்கேயும் போயிருக்க மாட்டான்னு ஃபுல்லா தேடினங்க. அதுக்கப்புறம் பொறுமையா தான் உங்களுக்கே கால் பண்ணேன். ஆனா நீங்க ஆப்ரேஷன்ல இருந்தீங்க. அதான் ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் காத்துட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு என்று வெண்ணிலா கூறும்போதே உடைந்து அழ ஆரம்பித்து விட்டார். மனைவியை தன் கைக்குள் வைத்து தேற்றியபடியே அவர் நேரத்தை கவனித்தார். மாலை மணி 6 நெருங்கிக் கொண்டிருந்தது. மதியத்திலிருந்து பெண்ணை காணவில்லை என்றால் ஏதோ சரியில்லை என்று அவர் மூளை எடுத்துரைத்தது. மண்டை குடைந்தது. கார்த்திக்கிடம் திரும்பினார். நீ நல்லா தேடி பாத்தியாடா? அதுக்குள்ள எதுக்கு போலீஸ் எல்லாம் வர வச்ச என்று கேட்டார். அப்பா, இவன் அபிஷியலா வர வைக்கல, என் ஃப்ரெண்டா ஒரு கைடன்ஸ்க்காக தான் வர வச்சிருக்கேன்ப்பா. அவன் அவன் சைட்ல இருந்து என்ன பண்ணணுமோ அந்த உதவியை பண்றேன்னு சொல்லியிருக்கான். அக்காவோட ஃபோன் not ரீச்சபிள்னு வருது. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டேன் என்று வருத்தமாக கூறிக்கொண்டிருந்தான். அழகியுடைய தோழமை அனைவருமே அவனுக்கும் பழக்கமானவர்கள்தான். பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி கிட்டத்தட்ட ஒரே வயது உடையதால் அவ்வப்போது நேரில் அலைபேசியிலும் அவர்களிடம் பேசி இருக்கிறான். தன் இரண்டு உதடுகளையும் மடித்து கடித்தபடி பார்வையை தாழ்த்தியவர் அங்கும் இங்கும் ஏதோ யோசனையில் இருந்தார். எங்கே சென்றிருப்பாள்?
அவ்வளவு பொறுப்பில்லாதவள் இல்லை அழகி. அப்படியே அவசரம் என்றாலும் யாரிடமாவது தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொள்ளாமல் இருக்க மாட்டாள். ஒருவேளை அவளுடைய அலைபேசி செயலிழந்திருந்தாலும் அடுத்தவர்களின் உதவியையாவது நாடி இருக்கலாமே. இல்லை, இது ஏதோ சரியில்லை என்று ஒரு தந்தையாக அவர் மனம் படபடக்க மிடறு விழுங்கினார். இப்படித்தானே தான் வெண்ணிலாவை கடத்திய போது அவருடைய தந்தை பரிதவித்திருப்பார் என்று ஒரு மனம் எடுத்து கூறியது. அந்த நாட்களின் ஞாபகங்கள் அவர் நினைவில் எழுந்து அமிழ, ஐயோ கடவுளே, நான் பண்ண தப்புக்கு என் பொண்ணை தண்டிச்சிடாத, எந்த தண்டனையா இருந்தாலும் அது எனக்கு மட்டுமே கொடு என்று அவர் மட்டுமல்லாமல் வெண்ணிலாவும் அதே வேண்டுதலை வைத்துக் கொண்டிருந்தார். அதற்குள் குமரனின் வீட்டு ஆண்கள் அங்கே வந்து சேர்ந்திருந்தார்கள். சகோதரர்கள் மூவருக்குமே விஷயம் எப்பொழுதோ தெரிந்திருக்க அவர்களின் பிள்ளைகளும் இப்பொழுது அக்காவை தேடுவதில் தான் மும்முரமாக இருந்தார்கள். பெரியவர்கள் மட்டுமே அங்கு கூடியிருக்க அந்த க்ஷணத்தில் ஏதோ பிருத்திவியால் குமரனையும் அவர்கள் குடும்பத்தாரையும் ஏறெடுத்து பார்க்க முடியவில்லை. மனமோ பரிதவித்தது. அங்கேயே தேங்கி நின்றால் சரிவராது என்று ஒவ்வொருவரும் அழகியை தேடுவதற்காக கிளம்பினார்கள். உதயன் தன் தாயை விட்டு இம்மியும் அகலவில்லை. ஒரு புறம் அவனும் மறுபுறம் சந்திராவும் வெண்ணிலாவின் கைகளை பிடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தனர். வீடே நிசப்தமாக இருந்தது. சொக்கலிங்கம் மீனாட்சியும் அங்கே இருந்திருக்கவில்லை. வயது முதிர்வு காரணமாக பயணம் வெகுவாக சொக்கலிங்கத்தின் உடம்பை ஆட்டி வைக்க இங்கே வந்தால் இங்கேயே இருந்து விடுவது, அங்கே சென்றால் அங்கேயே இருந்து விடுவது என்று தங்கள் வாழ்க்கை முறையை சற்று மாற்றி இருந்தனர். இனியநிலா கையில் தேநீரை கொண்டு வந்து வெண்ணிலாவிடம் நீட்டினார். மத்தியானத்திலிருந்து எதுவும் சாப்பிடல, உனக்கு லோ பிபி வேற இருக்கு என்று ஒரு தாயாய் பரிதவித்தார். கலங்கிய விழிகளுடன் அவரை ஏறெடுத்தவள், நான் காணாம போயிருக்கும் போது நீ சாப்பிட்டியாமா என்று கேட்டாள் வெண்ணிலா. வாயெடுத்து போய்விட்டார் இனியநிலா. வெண்ணிலாவை ஒத்த துக்கம் அவருக்கும் இருந்தது. ஆனால் மற்றவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கிறதே. தன் மகளின் உடல்நிலையை யோசித்துதான் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அவர் சமையலறைக்கு சென்றதே. ஆனால் அதையெல்லாம் யோசிக்கும் நிலையில் வெண்ணிலா அப்பொழுது இருந்திருக்கவில்லை. மகனுக்கு அந்த விஷயம் புதியது. உதயனின் புருவம் இடுங்கியது. ஆனால் சந்திராவோ அதை அவ்வளவாக கவனிக்கவில்லை. அழகி கண்டிப்பா கிடைச்சிருவாமா, அவ வரும்போது நீ உடம்ப தேத்தி இருக்கணும் இல்லையா என்று அவர் சற்று தயங்கியபடி கூறினார். எனக்கு எதுவும் ஆகாதுமா, என் மகளுக்கு எதுவும் ஆகாது, ஆக நானும் விடமாட்டேன் என்று எழுந்தவர் தன் வாகனத்தை எடுக்க புறப்பட்டார். அம்மா, நீங்க ஓட்டாதீங்க, நான் ஓட்டுறேன் என்று கூறியபடி உதயன் கார் சாவியை வாங்கி இருந்தான். போக வேண்டாம் என்று தன் தாயை தடுக்கும் தைரியம் அவனுக்கும் இல்லை. அதனால் அவருக்கு துணையாக இருக்க எண்ணினான். தமக்கையை தேட வேண்டும் என்று அவன் மனமும் பரிதவித்தாலும் தாயை தனியே விட அவனுக்கும் மனம் வரவில்லை. ஆனால் மனதில் வெகுவாக கலங்கிக் கொண்டிருந்தான்.
தன் தமக்கைக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று. அழகி அவனுக்கு தமக்கை மட்டுமல்ல, ஒரு தாயை போன்றவள்தான். வயதில் சிறியவளாக இருந்தாலும் அன்பு காட்டுவதிலும் அரவணைப்பதிலும் அவள் எப்பொழுதுமே தாய்க்கு நிகரானவள்தான். அழகியின் மீது அவனுக்கு தனிப்பட்ட பாசம் இருந்தது. அதற்காக தாயை தமக்கையோடு அவன் ஒப்பிடவில்லை. ஆனால் தாயின் இடத்தில் அதற்கு அடுத்த ஸ்தானத்தில் அவளை வைத்திருந்தான் எனலாம். எங்கு சென்றாள் என்று அவன் மனம் பரிதவித்துக் கொண்டிருந்தாலும் அனைவரும் மதியழகியை தேடுவதில் மும்முரமாக இருக்க தன் தாயை பார்த்துக் கொள்வது தன் கடமை என்று எண்ணினான் உதயன். செல்லும் தன் தாயையும் தமையனையும் பார்த்திருந்த சந்திராவால் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தன் பாட்டியின் அருகில் வந்து நின்றாள். பாட்டி, அக்கா கிடைச்சிருவாங்க தானே என்று கேள்வியுடன் நிறுத்தினாள். காலையில்தான் இருவரும் ஒன்றாக ஊஞ்சலில் போட்டி போட்டுக்கொண்டு விளையாடினார்கள். மாலையில் அவளை காணவில்லை என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தமக்கை ஒன்றும் சிறு குழந்தை இல்லை காணாமல் போவதற்கு. வருந்தி கொண்டிருந்த தன் சிறிய பேத்தியை தோள் வளைவில் சாய்த்து கொண்டார் இனிய நிலா. உங்க அக்கா வந்துருவா, கவலைப்படாத என்று கூறினாலும் அவளுக்கு குறையாத பதட்டம் அவருக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட 26 வருடங்களுக்கு முன்னால் இதே போல நிலையில் அவரும் தவித்திருக்கிறார் அல்லவா? தன் மகளுக்கு நேர்ந்தது போல தன் பேத்திக்கு நேர்ந்துவிடக்கூடாது என்ற பரிதவிப்பு அவருக்குள்ளும் எழுந்தது. தன் சிறிய பேத்தியை அழைத்துக் கொண்டு பூஜை அறையை தஞ்சமடைந்தார். அவர்களை ஒரு பார்வையும் வாசலை ஒரு பார்வையுமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த ஹேமாவின் ஞாபகங்களும் 26 வருடங்களை கடந்து சென்றுவிட்டு வந்தது. இரவை நெருங்கிக் கொண்டிருந்தது. தலையை பிடித்தபடி எழுந்து அமர்ந்தாள் மதியழகி. அது தன்னுடைய வீடு இல்லை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. கையை ஊன்றி எழுந்த முயற்சித்தாள். புசு புசு என்று மெத்தையில் அமர்ந்திருப்பது அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது. அறையில் வெளிச்சம் இருந்தாலும் ஜன்னலில் இருள் தெரிந்தது. தனக்கு என்ன நிகழ்ந்தது என்று ஞாபகத்தில் கொண்டு வர முயற்சித்தாள். ஒரு பிரசவத்தை முடித்துவிட்டு ரவுண்ட் செல்வதற்காக அவளுடன் இருக்கும் செவிலியர் ஷீலாவோடு சேர்ந்து ஒவ்வொரு அறையாக பார்த்து கொண்டிருந்தவள் ஒரு அறையில் சத்தமாக ஒரு ஆண் வலியால் அரற்றிக் கொண்டிருப்பதை கேட்டவள் அந்த அறையினுள் அவசரகதியில் சென்றாள். வயிற்றை பிடித்துக் கொண்டு துடித்துக் கொண்டிருந்தான் அவன். திடகாத்திரமாக 6 அடிக்கும் அதிகமான உயரத்தில் இருப்பான் போல. அவன் குனிந்து அமர்ந்திருந்த பாங்கே அவன் உயரத்தை எடுத்து காட்டியது. என்னாச்சுங்க என்று பதறியபடியே அவன் அருகில் சென்றவள், சிஸ்டர் இவரோட கேஷீட் எடுங்க என்று ஷீலாவை பார்த்து கூற அந்த செவிலியரோ அந்த அறையில் கேஷீட்டை தேடினாள். மேம், இல்ல மேம் என்று தயங்கி கூறினாள். இல்லைன்னா என்ன அர்த்தம் ஷீலா? டாக்டர்ஸ் யாராவது வாங்கிட்டு போயிருக்காங்களான்னு பாருங்க. சிஸ்டர்ஸ் ஜோனல்ல இவரோட கேஷீட் இருந்தா வாங்கிட்டு வாங்க என்று அவளை அனுப்பிவிட்டு, சார் இங்க பாருங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, இங்க எதுக்காக அட்மிட் ஆகியிருக்கீங்க, உங்களுக்கு உடம்பு என்ன பண்ணுது என்று அவள் அருகில் சென்று அவன் தோள்களை பற்றியபடி கேட்டுக்கொண்டிருக்க சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அவன் கைகளை உயர்த்தி அவள் நாசியில் எதையோ வைத்திருந்தான்.
அவ்வளவுதான் அவள் ஞாபகத்தில் இருந்தது. அதன் பிறகு எதுவுமே ஞாபகம் இல்லை. இதோ இப்பொழுதுதான் கண் விழிக்கிறாள். சுற்றியும் பார்வையை ஓட்டியவள் தன்னையும் ஒருமுறை ஆராய்ந்து கொண்டாள். மெல்ல கால்களை எடுத்து கீழே வைத்து ஜன்னலின் அருகில் செல்ல கதவை திறந்து கொண்டு வந்தான் அந்த நெடியவன். என்ன பேபி, எழுந்துட்டியா என்று தோரணையாக தன் இரண்டு கைகளையும் பாக்கெட்டில் வைத்தபடி தன் முன்பு நின்று கொண்டிருந்தவனை ஆராய்ச்சியுடன் பார்த்தவள், நீங்க உங்க உங்க வயிறு என்று அவள் அப்போதுதான் அவனை கண்டறிந்தவள் அவளின் பார்வையை அவன் வயிற்றுக்கு இறக்கினாள். என் வயிறுக்கு ஒன்னும் இல்ல baby, are you feel good now என்று அவளை மாற்றி கேட்டிருந்தான். இங்க இங்க ஏன் என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க? யார் நீங்க? இங்க யாருக்காவது உடம்பு சரியில்லையா என்று அவனையும் தாண்டி பார்வையை செலுத்தினாள் பாவை அவள். அவன் பற்கள் முழுவதும் தெரியும் விதமாக சிரித்து வைத்தான். அது வசீகரமாகத்தான் இருந்தது. ஆனால் அதை ரசிக்கத்தான் அவளால் முடியவில்லை. ஏன் சிரிக்கிறீங்க மிஸ்டர்? என்ன வேணும் உங்களுக்கு என்று அவள் கேட்கும் போதே கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அவள் பார்வை அவனை தாண்டி செல்ல அவனும் திரும்பினான். உள்ள வாங்க அக்கா என்ற குரலுடன் உள்ளே வந்தவர் கையில் சாப்பாட்டு தட்டுடன் நின்றார். அங்க வச்சிடுங்க அக்கா என்று அந்த நெடியவன் கூறியவுடன் அவன் கட்டளை கிணங்க அங்கிருந்த டேபிளின் மீது உணவை வைத்தார் அந்த பெண்மணி. அக்கா, என் ரூம்ல கட்டில் மேல இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க என்று மீண்டும் அவனிடம் தோரணையான கட்டளை வந்திருக்க இவன் புன்னகை முகமாக அமைதியாகத்தான் வார்த்தைகளை உதிர்க்கிறான். ஆனால் அந்த வார்த்தைகளில் கட்டளை நிரம்பி இருப்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. சரி தம்பி என்று கூறியவர் அங்கிருந்து விலகிச் சென்று விட்டார். ஏதோ அவள் அந்த அறையில் இல்லாதது போலவே இருவரும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது அவளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சார், உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இது எந்த இடம்? ஏன் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு என்று கேட்டாள் மதியழகி. கடத்தி வந்திருந்தவனையும் மரியாதையாக அழைத்து கொண்டு இருந்தவளை புன்னகை முகமாகவே பார்த்திருந்தவன், வெயிட் பேபி, கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிட போகுது, ஏன் அவசரப்படுற என்று சாதாரணமாக கேட்டான். சிறு எரிச்சல் அவளுக்குள் மூண்டது. அதற்குள் மீண்டும் கதவு தட்டும் சத்தம். இவன் உள்ளே வர சொன்னதும் அந்த பெண்மணி உள்ளே நுழைந்தார். அப்போதும் கையில் தட்டு இருந்தது. ஆனால் இம்முறை அதில் உணவு இல்லை, வேறு ஏதோ இருந்தது. அதை பார்த்ததும் அவள் கண்கள் விரிந்தது. பெரிய தாம்பூல தட்டு, அதில் பட்டு புடவையும் நகைப்பெட்டியும் இருந்தது. என்ன இதெல்லாம் என்று அவள் யோசனையாக பார்த்து கொண்டிருக்கும் போதே அதை வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். அவளின் பார்வை எதில் நிற்கிறது என்பதை கவனித்தவன் நேராக அந்த புடவையின் அருகில் சென்று நின்றான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம், குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெடியாகிடு பேபி என்று அலுங்காமல் குலுங்காமல் அவள் நெஞ்சினில் ஈட்டியை இறக்கி இருந்தான் அந்த நெடியவன். அவள் கேட்டதை அவளால் நம்ப முடியாமல் தலையை இரு கைகளால் பற்றியபடி தலையை உலுக்கினாள் மதியழகி.
அந்த தாம்பூலத்தட்டில் இருப்பதை பார்த்ததுமே அவள் கண்கள் விரிந்தது. உள்ளுக்குள் ஏற்பட்ட நடுக்கத்தை மறைத்துக் கொண்டு அதிலிருந்து பார்வையை திருப்பிக் கொண்டு அவனிடம் சற்று தைரியத்தையும் வரவழைத்துக் கொண்டு, என்ன இதெல்லாம், இதெல்லாம் எதுக்கு இங்க கொண்டு வரீங்க என்று கேட்டாள் மதியழகி. கல்யாணம் நடக்குதுன்னா இதெல்லாம் போட்டாதானே கல்யாணம் ஆகிற ஃபீல் இருக்கும் பேபி என்று குரலில் குழைவை நிறைத்து அவன் கூறி முடிக்க அப்போதுதான் அந்த பேபியே அவளுக்கு உரைத்தது. யாரு பேபி, என்ன பேபி, நீங்க யாரோன்னு நினைச்சு என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்றாள். அவளை பார்த்தபடியே நடந்து சென்றவன் கட்டிலின் மீது அமர்ந்து தன் இடது காலை எடுத்து சாஷ்டாங்கமாக வலது காலின் மீது வைத்து தன் பாதத்தை ஆட்ட ஆரம்பித்து விட்டான். அவனின் தோரணை அவள் வயிற்றில் கிளியை கிளப்பியது. எனக்கு கல்யாணம் ஆனா என் மனைவியை இப்படி கூப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. இப்ப கொஞ்ச நேரத்துல நம்ம கல்யாணம் நடக்க போறதுனால இப்போதுல இருந்தே கூப்பிட பழகலாம்னு ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு, கல்யாணத்துக்கு அப்புறமா கூப்பிட்டுக்கிறேன். அவன் குரல் வெகு சாதாரணமாக ஒலித்தது. யாருக்கு கல்யாணம், எதுக்கு கல்யாணம், எப்ப கல்யாணம்? நீங்க யாரோன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. என் பேரு மதியழகி. நான் பிருத்திவிராஜ் வெண்ணிலா அவங்களோட பொண்ணு. எனக்கு 3 தம்பிங்க இருக்காங்க, ஒரு தங்கச்சி கூட இருக்கா என்று தன் பயோடேட்டாவை கூறிக்கொண்டிருந்தாள் மதியழகி. அழகி, மதி அழகி, லூனா பெல்லி என்று அவன் பொறுமையாக உச்சரித்தான். அவளோ தன் பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்தாள். சுகம் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கேன், கைனகாலஜிஸ்ட். எங்க அப்பாவும் கைனகாலஜிஸ்டா தான் இருக்காரு. ஆனா ஆர்கே ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாரு. அம்மா வக்கீல் தான், ஆனா இப்ப ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிறாங்க என்று அவள் தன் சுயசரிதையை அடுக்கிக் கொண்டே போக கால்களை கீழே இறக்கி வைத்தவன் எழுந்து நின்று கைகளை கட்டிக்கொண்டு அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவள் தன் பாதங்களை பின்னெடுத்து வைக்க ஆரம்பித்தாள். எச்சிலை உள்கூட்டி விழுங்கியபடி வேர்வையில் அவள் முகம் நனைய ஆரம்பிக்க அவன் தன் அருகில் வந்துவிட்டதை உணர்ந்தவள் வேகமாக பின்னெடுக்க எதிலோ தட்டி விழப்போனவளை தன் கை கொண்டு பிடித்து கீழே விழாமல் இழுத்திருந்தான். இழுத்த வேகத்தில் அவள் அவன் மீதே மோதி திமிர ஆரம்பித்தாள். அவளை மறுபுறமாக திருப்பி நிறுத்தியவன், அங்க திட்டு இருக்கு, அதை நீ பார்க்கல. நான் கூட நீ பின்னாடியே நடக்க ஆரம்பிச்ச உடனே உனக்கு பின்னாடியும் ஒரு கண்ணு இருக்குன்னு நினைச்சிட்டேன். ஆனா நீ இப்ப விழும்போதுதான் தெரிஞ்சது உனக்கு அப்படியெல்லாம் எந்த சூப்பர் பவரும் இல்லைன்னு. அவன் லகுவாக பேசிக் கொண்டிருந்தான். இவன் என்ன பேசிக் கொண்டிருக்கிறான்? நான் பேசுவதெல்லாம் இவன் காதில் விழுந்ததா விழவில்லையா? இவனுக்கு தமிழ் புரியுமா புரியாதா? இல்லையே, தன்னிடம் தமிழில் தானே பேசிக் கொண்டிருக்கிறான். தமிழ் சரளமாக அவன் வாயில் வரவில்லை, சற்று குலைந்துதான் வந்தது. வேற்று மாநிலத்தினரோ அல்லது வேற்று நாட்டவரோ தமிழ் கற்றுக்கொண்டு பேசுவது போல இருந்தது அவனுடைய தமிழ்.
இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நான் தமிழ் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று தனக்குத்தானே மானசீகமாக திட்டிக் கொண்டவள் ஜன்னல் வாசல் என்று அந்த அறையை பார்வையால் நோட்டமிட்டாள். ரிலாக்ஸ் பேபி, எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? ஏன் என்னை பார்த்து பயப்படுற? நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் ஆயிட போகுது. புருஷனை பார்த்து தேவையில்லாம பயப்படக்கூடாது. ரிலாக்ஸா இரு. காலையில சாப்பிட்டியா என்று அவன் மிக சாதாரணமாக கேட்டு வைத்தான். நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டுல என்னை தேடுவாங்க. அங்கிருந்து சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவள், my God, மணி 8 ஆக போகுது. நான் இல்லைன்னா யாரும் சாப்பிட கூட மாட்டாங்க. பிளீஸ் என்னை விடுங்க என்று அவள் அந்த அறையின் வாசலை நோக்கி நடக்க போனாள். அவள் கரத்தை பிடித்து நிறுத்தி இருந்தான். நமக்கு இப்ப கொஞ்ச நேரத்துல கல்யாணம். ரிஜிஸ்டரர் வந்துட்டே இருக்காரு. கீழே மண்டபம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உன்னை பார்த்து 4 நாள் பட்னி கிடக்கிற மாதிரி தோணுது. இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்ற, உன்னை யாருமே சரியா கவனிக்க மாட்டாங்களா? சரி விடு, அவங்கெல்லாம் இனி தேவையில்லை. இனிமே நான் மட்டுமே உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன். முதல்ல குளிச்சுட்டு வா, அப்புறம் சாப்பிடு. சாப்பிட்டா தானே கல்யாணத்துல தெம்பா இருக்க முடியும். போட்டோல முகம் தெளிவா விழும் என்றான். என்ன சார் பேசுறீங்க? நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா அதையே பேசிட்டு இருக்கீங்களே என்று கேட்டாள் மதியழகி. என்ன பேபி, நீ சொன்ன இந்த பயோடேட்டா எல்லாம் தெரியாமலா உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உன்னை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன்? எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா என்று அவன் இரு கைகளையும் விரித்து காட்டி அப்படியே மேல் நோக்கி நெட்டி முறித்தான். அவன் அவளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்ததை குறிப்பிடுகிறான் போல. ஆனா ஏன் இப்படி பண்றீங்க? எதுக்காக என்னை கடத்தி கொண்டு வந்திருக்கீங்க? நோ பேபி, ஒரு சின்ன திருத்தம் பேபி, கடத்தி கொண்டு வரல, தூக்கிட்டு வந்திருக்கேன் என்றான். சரி அதுதான், ஏன்? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான், வேற எதுக்கு என்றான். ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்? ஏன்னா I love you so much baby என்று கூறியபடியே உதட்டை குவித்தவன் உதட்டிலிருந்து தன் கைகளை பறக்க விட்டபடியே பறக்கும் முத்தத்தை அவளை நோக்கியபடி வீசிக்கொண்டிருந்தான். முதலில் அதிர்ந்தவள் பின் சுதாரித்துக் கொண்டாள். ஆனா என் மனசுல அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. என் பேரண்ட்ஸ் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. ப்ளீஸ் என்னை போக விடுங்க என்றாள் மதியழகி. என்ன பேபி, குழந்தை மாதிரி வீட்டுக்கு போகணும், அம்மா தேடுவாங்கன்னு சொல்லிட்டே இருக்கியே. நான் லவ் யூன்னு சொல்றேனே, நீ பதில் சொல்லலையே என்று கேட்டான். நான் இப்பதான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எனக்கு அப்படியெல்லாம் உங்க மேல எதுவும் இல்லை. நீங்க வேணா என் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுறீங்களா என்று அவள் அப்பொழுதும் பொறுமையாக பேசிக் கொண்டிருந்தாள்.
அப்போ கீழே ரெடி பண்ணி வச்ச மண்டபம், டெக்கரேஷன், ரெஜிஸ்டர், ஐயர் இவங்களெல்லாம் என்ன பண்றது பேபி? என்ன சார் எதை எதையோ பேசிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம நீங்க பண்ணுவீங்களா என்று கேட்டாள். எனக்கு வேற வழி இல்லை பேபி, நான் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா என் அப்பா அம்மா இப்ப உயிரோட இல்லை. அதை கேட்டதும் அவள் மனம் வருந்தினாள். I'm sorry, ஆனா எனக்கு இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்பா, அம்மா, 3 தம்பிங்க, தங்கச்சி, 3 தாய் மாமாங்க, அவங்களுக்கு பிறந்த பசங்கன்னு எங்க குடும்பம் ரொம்ப பெருசு. எல்லார விடவும் நான் தான் மூத்த பொண்ணு. எல்லாருக்குமே என் மேல அன்பு அதிகம். நான் காணோம்னா அவங்க எல்லாரும் துடிச்சிடுவாங்க. ப்ளீஸ் என்றாள். எல்லாரோட அன்பையும் பாக்குற, ஆனா என்னோட அன்பை பார்க்க மாட்டேங்கிறியே, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறியே. நான் உன்கிட்ட I love you சொல்லியிருக்கேன் என்றான் அவன். நான் தான் சொல்றேனே, நீங்க எங்க வீட்டுல வந்து பேசுங்க, அவங்க சம்மதிச்சா எனக்கு ஆட்சேபனை இல்ல, இப்ப விடுங்க என்றாள் மதியழகி. ஆனா அது எல்லாம் பெரிய ப்ராசஸ் பேபி, ரொம்ப டைம் எடுக்கும். நான் வந்து உங்க வீட்டுல கேட்கணும். ஒருவேளை உங்க வீட்டுல என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? என்னோட ஆதியில இருந்து அந்த வரைக்கும் சொல்லணும். அதை விட பேரண்ட்ஸ் 2 பேருமே இப்போ உயிரோட இல்ல, உங்க வீட்டுல சம்மதிப்பாங்களா சொல்லு என்று அவன் பாவம் போல முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். அவளை பொறுத்தவரையில் இப்போதைக்கு எதையாவது சொல்லி அவனை சமரசம் செய்து இங்கிருந்து தப்பித்தால் போதும், அதன் பிறகு தன் பெற்றோர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று எண்ணிக்கொண்டு எதையோ சொல்லி அவனை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியாது, அம்மாவும் ரொம்ப நல்லவங்க, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. என் ஃபேமிலியே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நீங்க சொல்ற காரணத்தை எல்லாம் அவங்க எடுத்துக்க கூட மாட்டாங்க. இன்ஃபேக்ட் எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகும்போது கூட அவருக்கு யாருமே இல்ல என்று அவள் தன் குடும்பத்தின் கதையையே அவனிடம் உரைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று யோசனையே இல்லாமல் உரைத்துக் கொண்டிருந்தாள். எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல பேபி, இப்பவே இன்னைக்கே கல்யாணம் நடந்தாகணும். உங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டா சம்மதிப்பாங்களா சொல்லு என்று அவன் கேட்டு நிற்க இதற்கு என்ன பதில் சொல்வாள் அவள்? கலங்கிய முகத்துடன் அவனையே பரிதவிப்பாக பார்த்திருந்தாள். சோ சம்மதிக்க மாட்டாங்களா? அப்புறம் என்ன பண்றது சொல்லு? அதனாலதான் உன்னை தூக்கிட்டு வந்துட்டேன். உன்னை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. Fell in love in first sightனு சொல்லுவாங்களே, அப்படி வச்சுக்கலாம். பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு நார்மலாவே பொறுமை ரொம்ப கம்மி, அதான் வயிறு வலிய கூட பொறுக்காம உன்னை தூக்கிட்டு வந்துட்டேன் பாரு என்றான். இவன் என்ன பைத்தியமா? இவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பலவிதமான பாவனைகள் செய்து ஏதேதோ வித்தியாசங்களை காட்டி அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். அவளுக்கு கிட்டத்தட்ட இவன் பைத்தியம் என்றே தோன்றிவிட்டது. காதலை உணர்வு பூர்வமாக உணர்த்துகிறேன் என்ற பெயரில் எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறான். கதவு தட்டும் ஓசை கேட்க, என்ன அக்கா என்று சத்தமாக கேட்டான். ஆனால் அப்பொழுதும் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். தம்பி, ரெஜிஸ்டர் வந்துட்டாரு, பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டாங்க என்றார் அந்த பெண்மணி. கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுவாக்கா, வெயிட் பண்ண சொல்லுங்க அவரை. என் பொண்டாட்டி ரெடியாக கொஞ்சம் நேரம் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும். அதான் லட்ச லட்சமா வாங்கி இருக்காரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்றதுல ஒன்னும் ஆயிட மாட்டாரு என்று கூறினாலும் அவன் பார்வை என்னவோ மதியழகியின் மீதுதான் இருந்தது. இவன் தன்னை பணத்திற்காக கடத்தியிருப்பானோ என்ற யோசனை எழுந்தாலும் அந்த வீட்டையும் அதன் ஆடம்பரத்தையும் இவன் இப்பொழுது கூறிய வார்த்தையையும் பார்க்கும்போது இருக்காது என்று தோன்றியது அவளுக்கு. ஆனால் சில பேர் பணம் எவ்வளவு இருந்தாலும் போதவில்லை எனும் மனம் படைத்தவர்களாக இருப்பார்களே, ஒருவேளை இவன் அதில் சேர்த்தியோ என்று அவள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அவளின் முகத்தின் முன்பு தன் கைகளை ஆட்டிக் கொண்டிருந்தான். பேபி பேபி, ரெஜிஸ்டர் வந்துட்டாரு. ஐயர் வந்து 1 மணி நேரம் ஆகுது. என்னதான் லட்ச லட்சமா கொட்டி கொடுத்தாலும் எல்லாரும் என்ன மாதிரியே பொறுமை இல்லாதவங்களா தான் இருக்காங்க. என்ன பண்றது பேபி சொல்லு? சீக்கிரம் ரெடி ஆயிடு பேபி, அண்ட் கண்டிப்பா சாப்பிட்டுடு என்று அவன் பேசிக்கொண்டே போக, இதற்கு மேல் இவனிடம் பேசுவது வீண் என்று யோசித்தவள் ஜன்னலை நோக்கி ஓட ஆரம்பித்தாள். ஜன்னலை அவசரமாக திறந்து கொண்டு அதிலிருந்து குதிக்க எத்தனித்தவளை அவன் குரல் தடுத்து நிறுத்தியது. அவள் ஓடும்போதே அவன் ஆரம்பித்து விட்டான். என்ன பேபி, குதிக்க போறியா? அவள் ஜன்னலை திறந்து குதிக்கும் நொடியில், உன் ஃபேமிலியில யாரும் உயிரோட இருக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமா குதி பேபி என்றவன் அவசரமாக கூறியிருந்தான். அந்தரத்தில் வெளியே இருந்த காலை அப்படியே உள்ளே இழுத்து கொண்டாள். அங்கிருந்தபடியே அவனை திரும்பி பார்த்தாள். அவன் முகத்தில் புன்னகை சற்றும் வாடவில்லை. புன்னகைத்தபடியே ஒருவரால் மிரட்ட முடியும் என்பதை அவன் காட்டிக் கொண்டிருந்தான். புன்னகைத்தபடியே கட்டளையை பிறப்பித்தவன் இப்பொழுது புன்னகைத்தபடியே அவளை மிரட்டிக் கொண்டும் இருந்தான். மிகவும் பொறுமையாக அவளை நோக்கி நடந்து வந்தான். அது மிகப்பெரிய அறை. 6 எட்டுக்கள் ஏனும் எடுத்து வைத்துதான் அவன் அவளை நெருங்கி இருக்க வேண்டும். அவன் அவளின் அருகில் வரும்போது அவள் சற்று நகர்ந்து கொள்ள அவன் மீண்டும் ஜன்னலை சாத்தினான். உனக்கு பனிக்காத்து ஒத்துக்காதே பேபி, எதுக்கு தேவையில்லாம ஜன்னலை திறந்து வைக்கிற? ஏசி வேணும்னா யூஸ் பண்ணிக்கோ, ஹீட்டர் கூட போட்டிருக்கு. சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துரு. ஹாட் வாட்டர்ல குளி, பச்சை தண்ணியில குளிச்சிடாத பேபி, அதுதான் உனக்கு ஒத்துக்காதே என்று மிக சாதாரணமாக கூறியபடியே அவன் மீண்டும் அறையின் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். உங்களுக்கு என்னை பத்தி தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சுதான் கடத்திருக்கீங்களா? அவள் அதிர்ந்து நின்றாள். இவனுக்கு தன்னை பற்றி தெரியுமா? தன்னை பற்றி அனைத்தையும் கூறுகிறானே என்று அதிர்ச்சியுடன் பார்த்தாள். கதையோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைய மிஸ் பண்ணாம கரெக்டா கேட்கணும்னா பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் சரியான நேரத்துக்கு உங்களை வந்தடையும். நன்றி.